ஹலோ ஹாய் மக்கள், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் என்னன்னு பார்க்கலாமா? வாங்க. நீங்கள் பாருங்கள், ஒயிட்டு வவ்வால் மீன். நம்ம வந்து இது காணங்கத்தா மீன். இது தலை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன் குழம்பு வைக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், நண்டு தொக்கு. இது வந்து கருப்பு வவ்வால், இது ஃப்ரை பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போ நம்ம இத்தனை ரெசிபியும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, அடுத்தது இப்போ நான் மீன் குழம்பு செய்ய போகிறேன். மீன் குழம்பு தேவையான எண்ணெய் ஊற்றிருக்கேன், ஒரு 100 ml. இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிட்டோம். அடுத்தது கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம். அடுத்தது நம்ம பாருங்கள், சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெரிய வெங்காயமாக சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்குங்க. சின்ன வெங்காயம் நல்லா வேகட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துங்க, கல் உப்பு சேர்த்துங்க. வந்து நல்லா வெங்காயம் ஈஸியாக வதங்கிடும். பாருங்கள், நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், தக்காளியும் சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கோங்க.
கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வேகட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் பியூர் மிளகாத்தூள் கலருக்கு, நல்லா டேஸ்ட்டுக்கு. அப்புறம் வந்து கொஞ்சம் தனியாத்தூள். நல்லா காய விட்டுங்க. நல்லா இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு, பச்சை ஸ்மெல் போட்டோம். நல்லா வதக்கி விட்டுங்க. நல்லா பச்சை ஸ்மெல்லு போயிடுச்சு. இப்போ நல்லா பாருங்கள். இப்போ வந்து நம்ம புளி ஊற்றிக்கலாம். புளியை ஊற்றிக்கிட்டு இப்போ பாருங்கள், மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுங்க, குழம்பு மிளகாத்தூள். மீன் குழம்பு மசாலா.
நல்லா கலரி விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் புளி ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, உப்பு சேர்த்துங்க. தண்ணி விட்டுங்க தேவையான அளவுக்கு. அவ்வளோதான். இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சு நல்லா வந்த பிறகு நம்ம மீன் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கிட்டோம். குழம்பு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொச்சிடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம வந்து மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் போட்டு நம்ம மீனும் போட்டுக்கலாம். ஏன்னா மாங்காய் முன்னாடியே போட்டுன்னு வச்சுங்களேன், மாங்காய் ரொம்ப வெந்து கொல கொலன்னு சாஃப்டாகிடும், கரைஞ்சிரும். அதனால் மீன் போடுறப்பவே மாங்காய் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். மீன் வேகிறதுக்கும் மாங்காய் வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். பாருங்க, ஃபுல்லாக தலை மீன் தான் நான் செய்கிறது. சூற மீன் தலை வந்து ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. இது நல்லா ரத்த ஓட்டம் சேரும், அதுக்கோசரம் அதை செய்கிறேன். ஃபுல்லாக தலை தான், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரி தான் எடுத்துக்கணும் இந்த மீனை. அந்த மீனை போட்டு தான் இப்போ நான் குழம்பு வைக்கிறேன். மீன் தலை தான். பாருங்கள், உப்பு காரம் புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. ஓகே, கரெக்டாக இருக்கும். நல்லா கொதிக்கிட்டோம். இந்த பக்கம் பாருங்கள், மீன் பொரிச்சுக்கலாம்.
பாருங்கள், மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை தூவி மீன் குழம்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா எப்படி வந்திருக்கு பாருங்கள். மாங்காய், மீன் தலை இங்கே பாருங்கள். ஓகே, செம்மையாக இருக்கும்.
சரி, நீ சரி, ஃபோன் பண்ணு, நான் பேசுறேன்.